இன்றைக்கி ஒரு மோசமான நாள். கவிஞர் நா முத்துக்குமார் நம்மளெல்லாம் விட்டு மறைந்த நாள். எல்லா கவிஞர்களும் காதலுக்கான காதல் கவிதை எழுதிட்டு இருக்கும்போது இவர் காதலுக்குன்னு ஒரு தேசிய கீதத்தை எழுதி முடித்தவர். அந்த காதலுக்கான தேசிய கீதத்திலிருந்து ஒரு கவிதை உங்களுக்காக. காதலித்து கெட்டுப்போ, அதிகம் பேசு, ஆதி ஆப்பில் தேடு, மூளை கழட்டி வை, முட்டாளாய் பிறப்பெடு, கடிகாரம் உடை, காத்திருந்து கான், நாய்க்குட்டி கொஞ்சு, நண்பனானாலும் நகர்ந்து செல், கடிதம் எழுத கற்றுக்கொள், விதவிதமாய் பொய் சொல், விழி ஆற்றில் விழி, பூ பறித்து குடு, மேகமென கலை, மோகம் வளர்த்து மித, மதிகெட்டு மாய், கவிதைகள் கிறுக்கு, கால் கொலுசில் இசை உணர், தாடி வளர்த்து தவி, எடை குறைந்து சிதை, உளறல் வரும் குடி, ஊர் எதிர்த்தால் உதை, ஆராய்ந்து அழிந்து போ, மெல்ல செத்து மீண்டும் வா, திகட்ட திகட்ட காதலி. இந்த மாதிரி ஒரு அற்புதமான காதல் கவிதை எழுதினவர் தான் நா முத்துக்குமார். ஊருக்கு எல்லாருக்குமே காதல் கவிதை எழுதிட்டு இருந்த நா முத்துக்குமார் தன்னுடைய மனைவிக்காகவும் ஒரு காதல் கவிதை எழுதினார். அந்த காதல் கவிதை சினிமா பாடலாக கூட இருந்தது. இருந்தாலும் பாடலில் முழு வரிகளையும் பயன்படுத்தலை. அந்த கவிதை இது இப்போ உங்களுக்காக. அவள் அப்படி ஒன்றும் அழகில்லை, அவளுக்கு யாரும் இணையில்லை, அவள் அப்படி ஒன்றும் நிறமில்லை, ஆனால் அது ஒரு குறையில்லை, அவள் பெரிதாய் ஒன்றும் படிக்கவில்லை, அவளை படித்தேன் முடிக்கவில்லை, அவள் பெரிதாய் ஒன்றும் உயரமில்லை, ஆனால் அது ஒரு துயரமில்லை, அவள் பட்டு புடவை அணிந்ததில்லை, அவள் சுடிதார் போலே சிறந்ததில்லை, அவள் திட்டும் போது வலிக்கவில்லை, அதன் அக்கறை போலே வேறு எதுவும் இல்லை, அவள் கூந்தல் ஒன்றும் நீளமில்லை, அதன் காட்டில் விழுந்தேன் மீளவில்லை, அவள் கைவிரல் மோதிரம் தங்கமில்லை, கைப்பிடித்திடும் ஆசையில் தூங்கவில்லை, அவள் நாய்க்குட்டி ஏதும் வளர்க்கவில்லை, நான் காவல் இருந்தால் தடுக்கவில்லை, அவள் பொம்மைகள் அனைத்து உறங்கவில்லை, நான் பொம்மைகளாக பிறக்கவில்லை, அவள் அம்மா அப்பா கவிஞன் இல்லை, அவளைப் போலே கவிதை இல்லை, அவள் அம்மா அப்பா கவிஞன் இல்லை, அவளைப் போலே கவிதை இல்லை, அவள் கராத்தே கும்பு கற்றதில்லை, கண்களில் அடித்தால் மருந்தே இல்லை, அவள் டிவியில் விளம்பரம் பார்த்ததில்லை, அவள் விற்றால் விளம்பரம் தேவையில்லை, அவள் ஆங்கிலம் ஒன்றும் கற்கவில்லை, I love you சொன்னால் சொற்கள் இல்லை, அவள் நடைகள் நாட்டிய நடனம் இல்லை, அவள் நிழலுக்கு மிஞ்சிய சிலைகள் இல்லை, அவள் இடைகள் மின்னல் இழைகள் இல்லை, அதன் இடையில் விழுந்தால் வழிகள் இல்லை, அவள் வம்சம் ராஜ வம்சம் இல்லை, ஆனால் அவள் குணத்தில் என்றும் வறுமை இல்லை, அவள் வாசம் ரோஜா வாசம் இல்லை, அவள் விட்டு சென்றால் சுவாசம் இல்லை, அவள் சொந்தம் பந்தம் ஏதும் இல்லை, அவள் சொந்தம் இன்றி ஏதும் இல்லை. காதலுக்காக காத்திருந்தால் காலடியில் கூட வேர்கள் முளைக்கும்னு சொன்ன கவிஞர் தான் கல்லறையில் கூட ஜன்னல் ஒன்று வைத்து உந்தன் முகம் பார்ப்பேனடி அப்படின்னு சொன்னவரும் அவர் தான். நம்ம எல்லாருமே மழையை தான் ரசிப்போம். மழை மட்டும் அழகு, வெயில் கூட ஒரு அழகுன்னு மழை வெயில்னு எல்லாத்தையுமே பாடின நா முத்துக்குமார் பட்டுக்கோட்டை ஒரு இளம் வயதிலே மரணம் எழுதினார். அதேமாதிரி மகாகவி பாரதியார் அந்த வரிசையில் நா முத்துக்குமார் நம்மளெல்லாம் விட்டு பிரிஞ்சது மிகப்பெரிய பாரம் தான். இதே மாதிரி அடுத்த கவிதைகளோடு சந்திக்கிறேன். அதுவரையிலும் நான் உங்களின் Pagalavan Tamil.